நைஜீரியால இருக்கும் ஒரு யூனிவர்சிட்டியில உள்ளாடை அணியாத மாணவிகளுக்கு தேர்வு எழுத அனுமதி மறுக்கப்பட்ட வீடியோ தான் இப்ப இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது. அந்த வீடியோல மாணவிகள் பலரும் தேர்வு எழுதுறதுக்காக வரிசையா நிக்கிறாங்க. அப்போ ஆசிரியர் ஒருவர் மாணவிகளோட மார்பகத்தை தொட்டு அவங்க பிரா போட்டிருக்காங்களா இல்லையான்னு செக் செஞ்சு உள்ள அனுப்புறாங்க. இந்த வீடியோ தான் இப்ப உலகம் முழுவதும் கடும் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. பலரும் இதுக்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வராங்க. ஒருவரோட அனுமதி இல்லாம அவருடைய உடல் உறுப்பை தொடுறது பாலியல் சீண்டல்னு பலரும் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வராங்க. சிலரும் அந்த காலேஜ்ல ஆடை கட்டுப்பாட்டு இருக்கு என்றும் இது கவனத்துல குறைப்பதற்காக அவங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அந்த காலேஜ்ல இந்த பிரா ரூல்ஸ் மட்டும் இல்லைங்க, இது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட ரூல்ஸ் அவங்க வச்சு அவங்க என்னெல்லாம் வச்சிருக்காங்கன்னா, உடலோட எந்த பாகத்தை காண்பிக்கும் ஆடைகளும் அணியக்கூடாது, டிரான்ஸ்பரண்ட் ஆடைகள் அணியக்கூடாது, உடலுடன் ஒட்டிய ஆடைகள் அணியக்கூடாது, உள்ளாடை தெரியும் அளவிற்கு உடை அணியக்கூடாதுன்னு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் வச்சிருக்காங்க. இதுல சோகமான விஷயம் என்னன்னா, இந்த ஆடை கட்டுப்பாட்டு எல்லாமே முக்காவாசி பெண்களை குறிவைத்து தான் இருக்கு. நைஜீரியாவோட இந்த சம்பவம் தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு.